மச்சான், நேற்று வரைக்கும் நல்லா சிரிச்சு முகத்தோட கலகலன்னு இருந்த இன்னைக்கு என்ன உடஞ்சி போன மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க? அதுவா மச்சான், 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பார்த்தேன். ரொம்ப புடிச்சு போச்சு மச்சான். இவன்ட்டு எப்படியாவது பேசி அவன்ட்டு நம்பரை கொடுத்தேன். கொடுத்து மெசேஜ் பண்ணுன்னு சொன்னேன். மெசேஜ் பண்ணுனாலா இல்லையா? பண்ணுனா மச்சான். அங்க இருந்து கல்யாண பத்திரிக்கை தான் வந்துச்சு. கல்யாணத்துக்கு வந்துருங்க அண்ணா. அடுத்தும் இடத்துல பட்டா போட பார்த்திருக்க. ஐயோ ஐயோ, சிரிக்காத மச்சான், ரொம்ப ஃபீலிங்ல இருக்க. மச்சான், நேற்று வரைக்கும் நல்லா சிரிச்சு முகத்தோட கலகலன்னு இருந்த இன்னைக்கு என்ன உடஞ்சி போன மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க? அதுவா மச்சான், 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பார்த்தேன். ரொம்ப புடிச்சு போச்சு மச்சான். இவன்ட்டு எப்படியாவது பேசி அவன்ட்டு நம்பரை கொடுத்தேன். கொடுத்து மெசேஜ் பண்ணுன்னு சொன்னேன். மெசேஜ் பண்ணுனாலா இல்லையா? பண்ணுனா மச்சான். அங்க இருந்து கல்யாண பத்திரிக்கை தான் வந்துச்சு. கல்யாணத்துக்கு வந்துருங்க அண்ணா. அடுத்தும் இடத்துல பட்டா போட பார்த்திருக்க. ஐயோ ஐயோ, சிரிக்காத மச்சான், ரொம்ப ஃபீலிங்ல இருக்க.